Madurai மாநகராட்சி சார்பில் ஐநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட வண்டியூர் கண்மாய் சுந்தரம் பூங்கா ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா தலமாக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் கனவு திட்டமான சுந்தரம் பூங்காவை சர்வதேச தரத்தில் மேம்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது.
இந்த பார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எம்ஜிஆர் வந்து இங்கே ட்ரெயின்லாம் ஆரம்பித்து இந்த பார்க்கை உண்டாக்கி விட்டார். அவர் வந்து அந்த காலத்திலே நான் போட் விட்டு நடுவில் வந்து ஒரு பெரிய ஹோட்டல் கிட்டலாம் பண்ணுறோம்னு சொன்னார். அதுக்கப்புறம் அது நடக்கலை. இப்போ வந்து இவங்க பார்க்க பார்க்க வந்து பூராத்தையும் ரெனோவேட் பண்ணுறாங்க. இதில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியம் தண்ணியை வந்து ஆழப்படுத்தணும். தண்ணியை ஆழப்படுத்தினா கிட்டத்தட்ட அறநூறு ஏக்கர் லேக் இருக்குது. இந்த மாதிரி லேக்கு எங்கேயுமே சவுத்தில் கிடையாது. இது ஃபுல்லாக லேக்கை தோண்டிட்டாங்கன்னா Madurai க்கு தண்ணி கஷ்டமே இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி இதை உடனே பண்ணணும். இந்த பார்க் வேலையும் விட்டு விட்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் விடுறாங்க, அப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணால் வேலை சுத்தப்படாது. அதனால பார்க்கை வந்து எடுத்த ஸ்டெப்பில் முடிக்கணும். காம்பவுண்ட் வால்லாம் பக்காவாக எடுத்திருக்காங்க, அதெல்லாம் நான் பாராட்டுறேன். மற்றபடி பாத்ரூம்லாம் ஏற்கனவே நல்லா இருந்துச்சு. இப்போ அதை இடிச்ச இடிக்க போகிறாங்கன்னு வேற ஒரு பாத்ரூம் கட்டியிருக்காங்க. தேவையில்லாத செலவு வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எல்லாம் சரியாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த லே லேக்கை ஆழப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். சுத்தப்படுத்தணும், ஆழ ஆழப்படுத்தணும். இந்த தாமரை, ஆகாச தாமரை நிறைய வளர்ந்து கிடக்கு, அது பூரா எடுக்கணும்.
இதன் ஒரு பகுதியாக புதிதாக அமையும் சுற்றுலா தலத்தில் நடைபயிற்சிக்கு வருவோரின் உடல் ஆரோக்கியம் கருதி சைக்கிளிங் செல்ல பூங்கா வளாகத்தில் இலவச சைக்கிள்களுடன் கூடிய சைக்கிள் டிராக் அமைப்பது நடைபயிற்சியாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது.
ஒரு பார்க் வந்து கடந்த முப்பத்தி ஒம்பது வருடங்களாக வந்து நடையாளர் கழகம் தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வருது. இதை கலெக்டரோட உத்தரவின் பேரில் வந்து இங்கே உள்ள எல்லா வேலைகளையுமே இதை பாதுகாத்து வர்றது, இதை சுத்தமாக வச்சுருக்கிறது, எல்லா வேலைகளையுமே கடந்த ப முப்பத்தொம்போது வருடங்களாக நாங்கள் இப்போ நடத்திக்கிட்டு வர்றோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சீஃப் மினிஸ்டரோட ஒரு ஃபண்டில் வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு ரீசெண்டாக இப்போ லாஸ்ட் இயரில் அந்த ஒர்க்கை ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த வேலைகள் இங்கே வந்து திறம்பட நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் நிறைய ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து மேஜராக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ராக் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து நடந்து நடக்கிறதுக்காக நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்காக உள்ள ஒரு ட்ராக்கும், இன்னொன்று வந்து சைக்கிளிங் ட்ராக்கு. இந்த ரெண்டு ட்ராக்கும் வந்து நம்ம பார்க்குக்குள்ளக்க நடக்குது. இந்த பார்க்கில் இருந்து வெளியேறும்போது அந்த பார்க்கில் இருந்து இன்னொரு இந்த சைக்கிளிங் ட்ராக் மட்டும் வெளியேறி அப்படியே வந்து பூ மார்க்கெட்டுக்கு பின்னால் போய், பூ மார்க்கெட்டில் இருந்து அப்படியே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாலேயும் போய் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வழியாக திரும்பி அங்கே நம்ம பாண்டி கோயில் வரைக்கும் போய் அந்த ட்ராக் வந்து முடியுது, சைக்கிளிங் ட்ராக்கு. ஸோ அது ஏறத்தாழ வந்து ஒரு three point three point three kilometres three point five kilometres கிட்டக்க அது வருது.
ஐம்பது கோடி ரூபாயை கொட்டி பணிகளை மேற்கொள்ளும் மாநகராட்சி கண்மாயை தூர்வாரி ஆழப்படுத்தி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்காதது வருத்தமளிப்பதாக நடையாளர்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் பூங்காவில் பதினைந்து கடைகளை கட்டவும் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இத்திட்டத்தின் நோக்கம் நிறைவேறுமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக நடையாளர்கள் குற்றம் சுமத்தினர்.
இந்த ஏரியாக்குள்ளே இப்போ இந்த இது வந்து expansion and beautification of park தான் நடந்துகிட்டு இருக்குது. எக்ஸ்பேன்ஷன் பிட் அதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ட்ரீஸ் இருக்குது. அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரெண்டாயிரத்தி எண்ணூறும் நாங்கள் முப்பத்தேழு வருஷமாக வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு மரமெல்லாம் கிடையாது. அப்போ முப்பத்தேழு வருஷமாக ஒத்தடி பாதையாக இருந்ததை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலெக்டர் ஆர்டர் பிரகாரம் ஃபென்சிங்கு, மெயின்டெனன்ஸு, பாத்வே வந்து எம்எல்ஏ ஃபண்டில் வச்சு இப்படியே டெவலப் பண்ணி ஸ்லோ ஸ்லோவாக டெவலப் பண்ணி தேர்ட்டி செவன் இயர்ஸாக எங்கள் நம்ம கண்ட்ரோலில் இருந்தது. அது எல்லா ரெக்கார்ட்ஸும் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு மரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மரங்கள் எங்கள் ஆஃபீஸ் பேராக இருக்கிற நாங்கள் நாலு பேர் இந்த பீரியடில் எல்லோரும் எல்லோரும் கோஆப்ரேஷன் தான். எங்கள் மெம்பர்ஸ் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் கொஞ்சம் பேர் வராமல் இருக்கலாம், கொஞ்சம் பேர் அது ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். பட் டோட்டல் ஸ்ட்ரென்த்து வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இது வந்து சொசைட்டி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ண அந்த இது வாக்கர்ஸ் கிளப். அப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறு மரத்தில் ஒரு டுவெல் இயர்ஸாக ஆயிரத்தி எண்ணூறு மரங்கள் ப்ராப்பர் மெத்தடில் டூ பை டூ டெப்த் எடுத்து, ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் சுக்காம்பறைன்னு சொல்லுவாங்க அது, அதனால் டெப்த் எடுத்து சாண்டு, ரிவர் சாண்ட், அப்போல்லாம் ரிவர் அவைலபிளாக இருந்தது. ரிவர் சாண்டு, இது ரெஸ்டாரண்ட்டு, கவுடங்ஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து இன்றைக்கி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த இதில் சொல்கிறதுல அந்த ட்ரீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து முத இது நாங்கள் ஆஃபீஸ் எல்லாம் போய் கமிஷனர் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ரீ கூட வெட்ட வெட்டக்கூடாது, வெட்டாமல் இந்த ப்ராஜெக்ட் நடத்துங்க, ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு. அதே மாதிரி இன்றைக்கி வரைக்கும் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த இன்னமும் அழகுபடுத்திட்டாங்க. அதாவது ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் இல்லாமல் அந்த மரத்தை சுற்றி சுற்றி வர மாதிரி பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
கண்மாயை ஆழப்படுத்தி பராமரிக்க பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்காதது மற்றும் கண்மாய் ஆக்கிரமிப்பை கண்டுகொள்ளாதது உள்ளிட்ட காரணங்களினால் கண்மாய் சுருங்கிக் கொண்டே வந்தது. கண்மாயில் மீன்பிடிக்க பொதுப்பணித்துறை ஆண்டுதோறும் ஏலம் விடுவது வழக்கம். இதில் பல லட்சம் ரூபாய் ஊழல் அரங்கேறும். ஏலம் எடுக்கும் கான்ட்ராக்டர் தண்ணீரை வெளியேற்றி மீன்பிடித்து கொள்ளை லாபம் ஈட்டுவார். இதனால் ஆண்டு முழுவதும் தண்ணீரின்றி வறண்டு சாக்கடைகள் கழிவுகள் கலந்து கடும் துர்நாற்றத்துடன் காணப்பட்டது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டு கண்மாயை தூர்வார வேண்டும். கண்மாயை ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரை மீண்டும் வளராத வகையில் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என நடையாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த திட்டத்தில் கண்மாய் கரையை பலப்படுத்துதல், படகு சவாரி, கண்மாய் மேற்கு வடக்கு பகுதி கரையோரம் சைக்கிள் பாதை, நடைபயிற்சி பாதை, யோகா, தியான மையம், சிற்றுண்டி, சிறிய நூலகம், குழந்தைகள் முதியோர் விளையாட்டு உபகரணங்கள், செயற்கை நீரூற்று, ஸ்கேட்டிங் தளம், கராத்தே பயிற்சி மையம், இறகு பந்து மைதானம், வாகனம் நிறுத்துமிடம், நவீன கழிப்பறை, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் பூங்காக்கள் போன்ற பல்வேறு வசதிகள் அமைக்கப்படும்.
இதில் உள்ளுக்க வந்து நல்ல ஒரு உடற்பயிற்சி கொள் மேற்கொள்வதற்காக ஒரு இடம், ஸ்கேட்டிங்க்கு ஒரு இடம். ஸோ அதே மாதிரி வந்து சின்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடத்துகிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஆம்பி தியேட்டர், சின்ன தியேட்டர் ரெண்டு இது ரெண்டு இடத்துல வந்து ஆம்பி தியேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து யோகா நடத்துறதுக்கு உள்ளக உள்ள நல்ல ஒரு கழிப்பிடங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ப்ராப்பராக கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பட் அதில் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, இதில் உள்ளுக்க வந்து ஒரு பதினாலு கடைகள் வந்து அவங்க கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பதினாலு கடைகள் கட்டினது தான் இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்டே, ஒரு போட்டு வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடைகள் உள்ளுக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, பட்டு கார்ப்பரேஷன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடைகள் வந்து சாப்பிட்றதுக்கான உள்ள ஐட்டங்கள் இருக்காது, ஸோ ஒன்லி வந்து வேறு மாதிரி ஏதாவது உள்ளது மட்டும் இங்கே விற்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னு அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. பட்டு மற்ற அந்த ஒர்க்கு மட்டும் நடக்கலை, பட் மற்ற வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு வேலையை மட்டும் நிப்பாட்டிட்டு மற்ற வேலைகளை எல்லாம் நடத்தலாம்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்ததுனால ஸோ இப்போ மற்ற வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வேலைகள் எல்லாம் முடிகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அனதர் எப்படியும் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒன் இயராவது கம்ப்ளீட் ஆகிறதுக்குங்கிறது ஆயிரும் எல்லாமே வந்து. பட் இப்போயே நாங்கள் வந்து எல்லாருமே நடந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய நடையாளர் கழகத்தில் உள்ள அங்கத்தினர்கள் அனைவருமே வந்து இப்போ இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கோம், நடக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இன்னும் வேலைகள் கொஞ்சம் முடிய வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளவு செய்கிற கவர்மெண்ட் வந்து ஸோ வண்டியூர் கம்மாயை ஆழப்படுத்துறதுக்குன்னு உள்ள முயற்சிகள் எதையுமே எடுக்கலை. அதுதான் வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த இதையும் நம்ம இந்த பார்க்கை வந்து இந்த வண்டியூர் கம்மாயை ஆழப்படுத்துறதுக்குள்ள முயற்சியும் நம்மளுடைய கவர்மெண்ட் எடுத்து செஞ்சாங்கன்னா நிச்சயம் இந்த வேலை நடக்கும்போதே அந்த வேலையும் சேர்த்து பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து அது பொதுமக்கள் அனைவருக்குமே வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
இத்திட்டம் குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், ஐம்பது கோடி ரூபாயில் அமையும் சுற்றுலா தலம் வெறும் பொழுதுபோக்கு மையமாக இருக்காது. மக்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. Madurai யில் பொழுதுபோக்கிற்கு சினிமா தியேட்டர்கள், கோவில்களை விட்டால் வேறு ஒன்றுமே இல்லை. நடைபயிற்சி செல்வோருக்கும் போதுமான நடைபயிற்சி பாதை இல்லாமல் சாலையோரம் நடந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபயிற்சி பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது என்றனர்.